ஏய் அமர்க்கல நான் சீனு, அட தீனா உள்ள டானு, தலைக்கு வெல்டு புல்லா இருக்கிற ஃபேனு.
பேரு முக்கியம். பேருக்காக தான் காலங்காலமா யுத்தங்கள் நடக்குது. நீ வாழ்ந்த வாழ்க்கை வெறும் கனவு. ஆனா ஒண்ணு மட்டும் காலம் தாண்டி நிக்கும் மகனே, அது பேரு. இப்படி ஒருத்தன் வாழ்ந்தாங்கிற பேரு.
சாத்திரங்கள் சடங்குகள் எல்லாம் சாரமில்லா வாசகமல்ல, மாற்றுவது எளியது அல்ல.
முடியல முடியல முடியலன்னு சொல்றியே, முயற்சி பண்ணியா பண்ணணும்யா. மண்ணுல விழுந்த விதை கூட பூமியை முட்டி மோதி வெளியே வந்ததாயா மரமாகும். இல்ல மண்ணோட மண்ண மக்கி போயிடும். தோத்து போறது அவமானம் இல்ல, விழுந்தாலும் அருவியா விழணும். தேங்கி நீ சாக்கடையாடுவேன். ஏய், எதுவுமே இல்ல எதுவுமே இல்ல ஏன் புலம்புறீங்க? வெறும் கையை நினைச்சா முட்டாள்தனம். 10 விரல் இருக்குன்னு யோசிச்சு பாரு, வாழ்றதுக்கு 1000 வழி கிடைக்கும். உச்சிக்கு போகணும்னா முதலடி எடுத்து வச்சா தான் முடியும். முயற்சி பண்ணாம கோலத்தனமா செத்துட்டா மத்தவங்க இல்ல பெத்தவங்களே 10 நாள்ல மறந்துடுவாங்க. ஒரு தேசத்தோட எதிர்காலமே இளைஞர்களோட கையில தான் இருக்கு. உன்ன மாதிரி இளைஞர்கள் நாட்டுக்கு பில்லரா இருக்க வேண்டிய ஒரு நாட்டுக்கு தேசிய கொடி.